ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 2, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சிறுவயதில் காந்தி மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவராக இருந்தார். அவருடைய வீட்டில் ரம்பா என்ற ஒரு வேலைக்காரி இருந்தாள். காந்தி தான் எப்பொழுதும் பயத்துடனேயே இருப்பதை பற்றி அவளிடம் சொன்னார். ரம்பா அவரிடம், குழந்தாய், எப்பொழுதும் ராமநாமத்தை சொல். ராமநாமத்தை ஜபிப்பதன் மூலம் உன் பயம் போய்விடும் என்று சொன்னாள். அப்போதிலிருந்து காந்தி எப்போதும் ராமநாமத்தை உச்சரித்து வந்தார். சிறுவயதில் தொடங்கிய ராமநாமத்தை உச்சரிக்கும் பழக்கம் அவர் மறையும் வரை தொடர்ந்தது. அது மட்டுமல்ல, ராமநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் காந்தியடிகள் நாட்டின் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்ற தனது நோக்கத்தை அகிம்சை வழியில் அடைய முடிந்தது. அத்தகைய தூய்மையான நல்லொழுக்கம் நிறைந்த வாழ்க்கைக்கு முக்கியமாக பெற்றோர்களே பொறுப்பாவார்கள். துரதிருஷ்டவசமாக இன்று பெற்றோர்களிடம் தூய்மையான குணநலனும் சீரிய பண்புகளும் இல்லை. முறையான வாழ்க்கையும் நடத்துவதில்லை. எனவேதான் உலகம் முழுவதும் தீய பழக்க வழக்கங்களும் அக்கிரமங்களும் வளர்ந்து கொண்டே போகின்றன. தெய்வீக அருளுரை, மே 6, 1992. குழந்தைகள் நற்குணசீலர்களாகவும் நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பவர்களாகவும் இருக்க வேண்டுமானால் பெற்றோர்கள் நற்குணநலனும் முன்மாதிரியான நடத்தையும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.